అందరికీ నమస్కారం గుడ్ ఆఫ్టర్నూన్ ఎవరిబడి ఐఎమ్ జగదీష్ కడుగుల్ వేద ఆగమ కళాచార ఆన్మీయ ట్రస్ట్ మంచి మాస్టర్ గారు శంకరాచార్య ఉత్తరవులపడి తిరువన్నామల అరుణాచలేశ్వరు తిరుపోయిన తలమే కుల్కల్ ఇలవరసు పట్టం రమేష్ தலைமை குழுக்களை உழைப்பின்படி மாநாட்டு ஒருங்கிணைப்பாளராக அவர் செயல்படும் அவருடைய இணை செயலாளராக நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் இந்த மாநாடு வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு பதிமூன்று பதினான்கு தேதி செப்டம்பர் மாதம் சனி ஞாயிற்றுக்கிழமை அன்று திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலை கிரிவலப்பாதை சுற்றி வலம் வரும் போது ரமணாசிரமத்திற்கு சற்று முன்பாகவே அரசு கலைக்கட்டு அருகே சந்தை வேகத்தினரு மிக சிறப்பான மாநாடு பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது உத்தரிக்கை நண்பர்கள் அத்தேக ஸ்ரீ சங்கர வய்ஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள்

சக்தி அம்மா அவர்களும் கலவை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமி அவர்களும் ரத்னகிரி பாலமுடி பால முருகன் சுவாமிகள் அவர்களும் கலந்து கொண்டு அருளாசி வழங்க உள்ளார் இதுவரை வரலாற்றில் இல்லாதபடி ஒரே மாநாட்டு பத்தலில் அனைத்து பீடாதிபதிகளும் தமிழ்நாட்டின் அனைத்து மிகப்பெரிய மனைவி பீடாதிபதிகளும் எழுந்தருளில் காட்சி தந்த பக்தர்களுக்கு அருளாசி தரவுள்ள மாபெரும் நிகழ்ச்சியை ரமேஷ் குருக்கள் முன்னெடுக்க நான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன் இந்த மாநாட்டின் சிறப்பு என்ன என்றால் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டரை மணி அளவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலிருந்து சிவாச்சாரியார்கள் குருமார்கள் வருகை தந்து அங்கே வீட்டில் ஆயிரத்தி எட்டு சிவாச்சாரியார்கள் ஒரு சேர மகா சிவ பூஜை நடைபெற உள்ளது இந்த மகா சிவ பூஜையில் அனைத்து இன்றி கலந்து கொள்ள சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஸ்ரீ செய்யப்பட்டுள்ளார் விஜேந்திர சரஸ்வதி வீட்டில் மற்ற மனாதிபதிகள் வீட்டில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலை நோக்கி நோக்கி நாம் மிகப்பெரிய சிவ பூஜை செய்ய உள்ளது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சியாகும் அதை தொடர்ந்து அன்றைய தினம் மதியம் சிறப்பு ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெறும் அதை தொடர்ந்து மாலை மூன்று மணி அளவில் அருணாச்சலேஸ்வரின் பிரியோட பாதையில் பழைய பஸ் ஸ்டாண்ட் அண்ணா ஆர்ச் அருகில் இருந்து மாபெரும் ஆன்மிக கலாச்சார எழுச்சி ஊர்வலம் நடைபெற உள்ளது இதன் சிறப்பு அம்சம் அனைத்து வகையான சிவபாத்தியங்களும் மற்றும் அருணாச்சலேஸ்வரர் எழுதல நால்வர் வீட்டில் இருக்க அறுபத்தி மூவர் எழுந்ததுல மாபெரும் ஆன்மீக பெரும் ஊர்வலம் நடைபெற உள்ளது இந்த ஊர்வலத்தில் எல்லா மரபினரும் அருணாச்சலேஸ்வரருக்கு ஆண்டாண்டுகளாக ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அனைவரும் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு அருளாசி பெற உள்ளார்கள் பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டுகிறேன் மேலும் இந்த ஊர்வலத்தை தொடர்ந்து பீடாதிபதி மடாதிபதிகள் அனைவரும் ஒரு சேர பக்தர்களுக்கு அருள் உரை வழங்க மாநாட்டு திரறி மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டிலிருந்து அருளாசியும் பேருரையும் வழங்க அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் ஆயிரத்தி எட்டு சுபங்களின் திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது இதன் சிறப்பம்சம் எல்லா மரபினரும் ஒரு பூஜை நடைபெற்ற உள்ளது லலிதா சிவாச்சாரியார்கள் வேத ஆகம மந்திரங்கள் குழந்த மிக சிறப்பான ஒரு பூஜை இது ஒரு யாகம் அல்ல ஒரு வேல்வியல்ல அதற்கும் மேலான ஒரு மிகப்பெரிய செயலை அங்கே அரங்கேற்ற உள்ளோம் அதைத் தொடர்ந்து நீதி அரசர்கள் கழக தலைவர் நீதி அரசர் அங்கே வருகை தந்து சிறப்பு ஆற்ற உள்ளார் மேலும் மாலை அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இசைஞானி இளையராஜா அவர்களின் முதல்வர் திரைப்பட இசையமைப்பாளர் திரு கார்த்திக் ராஜா அவர்களின் மாபெரும் இசை ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது இத்தனை சிறப்பு மிக்க நிகழ்ச்சிகளை அனைத்து ஏற்பாடுகளும் தரமான பல சூழ்நிலைகளை அங்கு உருவாக்கியுள்ளோம் அனைவரும் பெருமைப்படும் வகையில் இத்தகைய ஆன்மீக எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது அனைவரும் வருக வருக என்று வரவேற்று வேண்டி விரும்பி அழைக்கின்றோம் இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து அங்கே நிகழ்த்த உள்ளார்கள் அதை கண்டு கழிக்க வேண்டுகிறேன் இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு நடத்துவது வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார அறக்கட்டளை இதில் நிறுவனர்கள் பல பேர் இதற்கு புரவலர்களாக உள்ளார்கள் திரு அழகப்பன் திரு வெங்கடேஷ் அவர்கள் திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் இப்படியாக உள்ளார்கள் அவர்கள் நன்றி மற்றும் அந்த தொகுதியில் அனைத்து விதமான உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கும் அந்த தொகுதிக்குட்பட்ட அமைச்சர் திரு ஏவா அவர்களுக்கும் இந்து சமய அறங்கில்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் மற்றும் பல மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை துறை கண்காணிப்பாளர் அவர்களுடன் இருந்து செயல்படும் காவல்துறை அதிகாரிகள் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மின்வாரிய அதிகாரிகள் மற்றும் அங்கே பல களப்பணிகளை செய்து கொண்டிருக்கும் அரசு நிர்வாகத்தினர் அனைவரும் மிக சிறப்பான ஒத்துழைப்பை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் இங்கே நாங்கள் ஒரு ஆன்மீக எழுச்சியை காண்கின்றோம் இத்தகைய நிகழ்ச்சியில் இவ்வளவு ஈடுபாடுடன் நீதி அரசர்கள் அரசு அதிகாரிகள் அரசியல் அதிகாரிகள் மற்றும் பல அங்கே இருக்கும் பல அரசு அமைப்புகளின் அரசியல் அமைப்புகளின் செயல் தலைவர்கள் தொண்டர்கள் அனைவரும் சிறப்பான ஒத்துழைப்பை நல்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த பகுதிக்குட்பட்ட பத்திரிகை நண்பர்களும் மிக பிரமாதமான ஒத்துழைப்பை நல்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சென்னை இசிஆர் ஆர்கே கன்வென்ஷனில் திருமுறை திருவிழா பன்னீர் திருமுறை திருவிழா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறோம் அருணாச்சலேஸ்வரருக்கு ஆண்டு பல குண்டுகள் செய்து கொண்டிருக்கிறோம் கலாச்சாரம் என்ன நோக்கம் அனைவரும் செயல்பட ஒரு வாய்ப்பை நாங்கள் பல நிகழ்ச்சிகளை நடத்திக் கொண்டிருக்கின்றோம் இதை தவிர தமிழ் கல்ச்சுரல் அகாடமி என்னும் நிறுவனத்தை கடந்த ஆண்டுகளாக தலைவராக இருந்து நான் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றேன் இது இந்த அமைப்பு தமிழ் கல்ச்சுரல் அமைப்பு வரும் டிசம்பர் மாதம் மற்றும் ஒரு நிகழ்ச்சி நடத்த உள்ளது அனைத்து இளைய கலைஞர்களையும் அனைத்து மூத்த கலைஞர்களையும் இணைக்கும் செயல்பாளராக அந்த அமைப்பு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அது பெரும் கலைத்துறைக்கு மட்டும் வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார அறக்கட்டளை ஆன்மீகத்தையும் அதனுடன் இணைத்து கலை கலாச்சாரம் அடித்து கொண்டு செலுத்த இத்தகைய ஏற்பாடை செய்ய